ஃபர்ஸ்ட் நான் வந்து சினிமா துறையை சார்ந்தவனே கிடையாது. பட் சினிமா துறையில் இருக்க நிறைய பேருக்கு வழக்கு வந்து பண்ணுவேன். ஒரு நாள் வந்து கால் வந்தது. இது இப்ப இல்ல, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அப்ப கால் பண்ணவர் நவமணி ஐயா. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சில யங்ஸ்டர்ஸ் ஐயாவுடைய தேவரையாவுடைய இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிட்டு என்னை வந்து ரிக்வஸ்ட் பண்ணாங்க, ஐயாவை பத்தி நீங்க பேசணும் அப்படின்னு. பேசுறதுக்கு முன்னாடி எப்பயுமே புஸ்தகங்கள் இருக்கக்கூடிய ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட் கரெக்டா இருக்கான்னு பார்த்து பேசக்கூடிய ஒரு எப்பயுமே ஸ்டாண்டை தான் நான் எடுப்பேன். அதுக்காக தேவரையாவுடைய புஸ்தகங்களை தேடி அலைஞ்சேன். அப்போ ஒரு இரண்டு பேரை நான் சந்திச்சேன். ஜீவபாரதி அவர்கள் கம்யூனிஸ்ட்ல இருக்காரு. அவர் வீட்டுக்கு தேடி கதவை தட்டுற, அவர் திறந்தாரு. நீ யாருப்பான்னு கேட்டாரு என்ன. டக்குன்னு ஜீவபாரதி சொன்னாரு, என்ன நேதாஜி மாதிரி இருக்கே அப்படின்னாரு. அப்புறம் இல்லையா, இந்த மாதிரி நீங்க புஸ்தகங்கள் எழுதிருக்கீங்க, அந்த புஸ்தகங்கள் எனக்கு வேணும். தேவரையாவுடைய சட்ட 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 இதுல செக்ர எம்எல்ஏவா இருக்கும்போது பேசின ஸ்பீச்சு, எம்பியா இருக்க ஒரு ஸ்பீச்சு, அந்த மாதிரி இங்கிலீஷ் புஸ்தகம், தேவரையாவுடைய அந்த மண்டபத்துல போயிட்டு சங்கர் வடிவேல் அவர்கள் பிரசிடென்டா இருந்தார், அவர்கிட்ட பேசிய புஸ்தகம். அப்புறம் ட்ரஸ்ட் புறத்துல வந்து ஒரு எழுத்தாளர் இருந்தார், காவியா சண்முகம், அவர் வீட்டுல போய் கதவை தட்டி, அவரும் யாருமே எனக்கு தெரியாது, கதவை தட்டுவேன், போவேன், வாங்கிட்டு வருவேன், என்னன்னு கூட கேட்க மாட்டேன், புக்கு வாங்கிட்டு வந்துருவேன். அந்த மாதிரி லைப்ரரி கிரியேட் பண்ணி படிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பேசினேன். பேசி முடிச்ச உடனே அந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் பேர் பார்த்திருந்தாங்க அந்த காலகட்டத்துல. அப்ப நவமணி ஐயா கால் பண்ணி, நீ பேசினது வந்து பர்ஃபெக்டா இருந்தது ஹிஸ்டாரிக்கலா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா தேவரையா பத்தி படிக்கிறது மட்டும் இல்லாம நேதாஜி அவர்களை பத்தி படிச்சுட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி தேசிய தலைவர் அப்படிங்கிற படம் எடுக்கிறதே எனக்கு தெரியாது ஆக்சுவலா. அப்போ யார் ஒரு ஒருத்தர் யாரோ மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, இந்த மாதிரி தேசிய தலைவர் படம் எடுத்துட்டு இருக்காங்கன்னு மெசேஜ் அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் ஃபார்வர்ட் பிளாக் பார்ட்டில இருந்து யாரோ ரெஃபர் பண்றாங்க. நவமணி ஐயா வந்து அவங்களோட உரையாடி இருக்காரு, சொல்லியிருக்காரு இந்த மாதிரி அவங்க கால் பண்றாங்க. கால் பண்ணிட்டு இந்த படத்துல வந்து முக்கியமான கதாபாத்திரம் நேதாஜி அவருடைய கதாபாத்திரம், அதனால வந்து படம் வந்து கொஞ்சம் டிலே ஆயிட்டு இருக்கு. தேவரையா ரொம்ப அழகா, பஷீர் பஷீர் அவர்கள் தேவரையாவை நடிச்சிட்டு இருக்காரு. தத்ரூபமா தேவரையா போட்டோ வச்சு பூஜை பண்ணிட்டு அது மாதிரியே நடிச்சிட்டு இருக்காரு. அந்த மாதிரி விஷயம் சொன்ன உடனே எனக்கு வந்து ஒரு பயம் இருந்தது. ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு அது ஃபிட்டா, நம்ம நேதாஜிங்கிற ஒரு எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய அவர் ஒரு சாம்ராஜ்யம், நேதாஜிங்கிற உலக தலைவர், நேஷனல் லீடரை தாண்டி உலக தலைவர், அந்த ரோல் எடுத்துக்க முடியுமா அப்படின்னும் பொழுது அந்த வாரம் சாட்டர்டே நான் வந்து ராமகிருஷ்ண மடத்தோட டிவோட்டி. நான் சின்ன வயசுல ராமகிருஷ்ண மடத்தோட டிவோட்டி. நான் அங்க வந்து சுவாமி கௌதமானந்த மகாராஜ் பிரசிடென்ட் ஆஃப் ராமகிருஷ்ண மட் அவர்கிட்ட தீட்சை வாங்கியிருக்கேன். இங்க இருந்து கொல்கட்டா பிளைட் போட்டு கிளம்பி போய் நேதாஜி வீட்டுக்கே போயிட்டேன். போயிட்டு அந்த ஃப்ரேமு அந்த விஷயத்தெல்லாம் ஃபுல்லா ஆராய்ச்சி பண்ணி நேதாஜி எப்படி இருக்காரு என்ன இருக்காருன்னு பார்த்துட்டு ராமகிருஷ்ண மடம் பேலூர் மட் போயிட்டு தியானம் பண்ணிட்டு ராமகிருஷ்ணர் கிட்ட நான் இதுக்கு ஃபிட்டா அப்படின்னு கேட்டுட்டு தான் இந்த ரோல் நான் எடுத்துக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் கால் வந்தேன். வந்தது உடனே நான் சொன்னேன், வந்து ரிக்வெஸ்ட் பண்ணாங்க, என்டையர் டீம் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், நான் வந்து பணத்துக்காக நடிக்க மாட்டேன், பணத்துக்காகவும் பேசுற ஆள் கிடையாது. இந்த இதுக்கு நான் ஃப்ரீயா என்னுடைய கான்ட்ரிபியூஷனா இந்த படத்துக்கு நான் நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேனே தவிர, என் மனசுல வந்து ஒரு பயம் இருந்தது, எப்படி நடிப்பேனா நடிக்க மாட்டேனான்னு எனக்கு தெரியாது. நான் சொல்லிட்டேன், எந்த டிரான்ஸ்போர்ட்டும் எனக்கு கொடுக்காதீங்க, நானே வந்துடுறேன், எங்க சொல்றீங்களோ அங்க வரேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து Basheer sir team, S S R Sathya sir, அதுக்கப்புறம் என்டையர் டீம், நவமணி ஐயா ஃபர்ஸ்ட் போட்டோ ஷூட் நடத்தினாங்க. இங்க பிரசாத் ஸ்டுடியோ தான் நினைக்கிறேன். போட்டோ ஷூட் எடுக்கும்போது வெங்கட்ராம் சார் எடுத்தார், வெங்கட்ராம் சார் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். போட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. என்ன மேக்கப்லாம் போட்டோடனே மேக்கப் போடுறவர் சொல்றாரு, பேர் மறந்துட்டேன், சேகர் சொல்றாரு, சார் உங்க நோஸ் நல்லா இருக்கு, நேதாஜி மாதிரியே இருக்கு அப்படின்றாரு. எனக்கு மேக்கப் போடும்போது சார் அதெல்லாம் விடுங்க சார், நடி போட்டோ எடுக்கணும், அதெல்லாம் இந்த மாதிரிலாம் இருக்கே, கரெக்டா இருக்குமான்னு தெரியல அப்படின்னு உடனே போட்டோ எடுத்தாங்க. போட்டோ எடுத்து காமிக்கிறாரு வெங்கட்ராம் சார், நோமணி ஐயா, நானு, எஸ் ஆர் சார், அதுக்கப்புறம் அரவிந்த் அரவிந்த் ராஜ் சார், பஷீர் சார் எல்லாரும் இருக்கும். நல்லா இருந்தது. பஷீர் சாரோட போட்டோ எடுத்தோம். போட்டோ ஷூட்டு முடிச்சதுக்கு அப்புறம் டேட்ஸ் கொடுத்தாங்க. டேட்ஸ் கொடுக்குற அன்னைக்கு எனக்கு வழக்குகள் இருந்தது. போயிட்டு எங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அப்பியர் ஆகுறது. அப்பியர் ஆயிட்டு நைட்ல போவேன் படிச்சுக்கிட்டே போயிட்டு ரெடி ஆயிட்டு மூன்றரை மணி வரைக்கும் ஷூட்டிங் இருக்கும். அப்பயும் படிச்சுக்கிட்டு இருப்பேன். முடிச்சுட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு கிளம்பி வரும்போது இதெல்லாம் கரெக்டா இருக்குமா என்னன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு யோசனை இருந்துட்டே இருக்கும். ஆனா ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்தது நேதாஜி உடை போட்ட உடனே. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, முதல் முதல்ல இங்க ஜென்னிஸ்ல வந்து நிக்கிறேன், அரவிந்த்ராஜ் சாரை போய் பாக்குறேன். அவர் வந்து டைலாக் கொடுத்துட்டாரு. எனக்கு எப்படி பேசணும்னு தெரியல. ஆனா எனக்கு தெரியும் நேதாஜி எப்படி வந்து பிரதிபலிப்பாருன்னு எனக்கு தெரியும். அப்போ அரவிந்த்ராஜ் சார் எடுத்த உடனே என்னை திட்டினாரு. திட்டினா எனக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா நான் என்னை திட்டி பல வருஷம் ஆயிடுச்சு, யாருமே திட்டுறது கிடையாது, என்ன யாருமே திட்டுறது கிடையாது. சோ எனக்கு அது பிடிச்சிருந்தது. ஏன்னா என்னோட அந்த ஒரு அப்போ ஒரு போட்டோகிராஃபர், நம்ம ஒரு போட்டோகிராஃபர் இருந்தாரு, பேர் மறந்துட்டேன் ஐயா, சீனு சார். அவர் வந்து ஃபோன் பண்ணி, அது ஐயா நான் அப்படியே இருக்கீங்க அப்படியே இருக்கீங்க, எனக்கு இன்னும் அந்த கடவுளே வந்து எனக்கு வழிகாட்டுற மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் டைலாக் அரவிந்த்ராஜ் சார் வந்து அப்படியே சொல்றாரு, ஒரு ஆட்டிடியூடோட நடிக்கணும் சத்யகுமார் அப்படின்றாரு. சார் ஒரு செகண்ட் இருங்க சார்னு யோசிச்சேன். ப்ராம்ப்டிங் டெக்னிக் சொல்லி கொடுத்தாரு. உடனே ரெண்டு நிமிஷத்துல புடிச்சிட்டேன். ரெண்டு நாள் மூணு நாள் நடிக்க வேண்டியதை ஆஃப் அன் ஹவர்லயே முடிச்சிட்டோம். தனியா சொன்னார் அரவிந்த்ராஜ் சார், பல நடிகர்கள் தொடர்ச்சியா நடிக்கிறவங்களே ஒரு சீக்கிரம் முடிக்க மாட்டாரு. இல்ல சார் நீங்க என்ன மோட்டிவேட் பண்றதுக்கு தான் இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு உடனே அந்த பிரபாவதி அம்மையார் கிட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் என்னுடைய இளைய சகோதரர் அப்படின்னு சொல்லும் போது அப்படியே உடம்புல இருக்க கூஸ் பம்ப்ஸ் வந்து எனக்கு லைட்டா டியர்ஸே வந்துருச்சு.
அந்த அளவுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்தது. அந்த அளவுக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்தது. காஞ்சிபுரத்துல ஒரு ஷூட் பண்ணோம், ஏழை மக்கள் அங்க இருக்கிற மாதிரி பண்ணி அந்த நேதாஜியும் அவர் வர மாதிரி அந்த சீன்லாம் வந்து எனக்கு கூஸ் பம்ஸா இருந்து அந்த நான் பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு நம்பிக்கையும் எனக்கு கொடுத்தது. இதுல முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட் லைஃப்ல வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தொடர் தொடர்ச்சியா சந்திக்க சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு உண்டு. அப்போ ஒரு வாட்டி நான் வந்து ஏதோ ஒரு பேசிட்டு இருக்கேன் சாரோட, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரோட, அவருடைய நண்பர் விட்டல் விட்டல் சார், விட்டல் பிரசாத் ராவ், அவரும் எனக்கு நல்ல நண்பர். ரெண்டு பேரும் நாங்கெல்லாம் பேசிட்டு இருக்கோம். அப்போ ரஜினி சார் கிளம்பும்போது சொல்றாரு, உனக்கு ரெண்டு ரூல் எப்ப இல்ல, இந்த தேசிய தலைவர் ரோல் இல்ல, நான் சொல்றேன் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு அந்த காலகட்டம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துல நீ வந்து இந்த ரவுண்டு கண்ணாடியை விட்டுறாத, நீ ரெண்டு ரோலுக்கு சூட் ஆகும், ஒன்னு அம்பேத்கர் ரோல், இன்னொன்னு வந்து நேதாஜி ரோல். நான் சொன்னேன் சார் என்னோட நான் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அப்பியர் ஆயிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். இல்ல, அதுக்கப்புறம் சார் ஆடியோவே அமைச்சிருந்தாரு, ஏதோ ஒரு இதை பார்த்துட்டு நீங்க இந்த மாதிரி ரவுண்ட் கண்ணாடி போட்டு ரெண்டு பேர் மாதிரி இருக்கிறது முன்னாடி மட்டும் முக்கியம் இல்லை, அவங்கள மாதிரி நீங்க சாதிப்பீங்க அப்படிங்கிறத என்னோட பர்த்டே அன்னைக்கு அமைச்சிருந்தார் சார். இன்னைக்கு வந்து என்னோட வாழ்நாள்ல நான் வந்து லா மட்டும் இல்லாம சிஏ, சிடபிள்யூஏ, பட்டை கணக்காளர் எல்லாம் படிச்சு லண்டன்லாம் கூட குவாலிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன். பட் அதெல்லாம் விட பெரிய குவாலிஃபிகேஷன் நான் சினிமா துறையில ஒரு சினிமா நடிகரா நான் மாறிக்க என்னாலே நம்ப முடியல. இதுல முக்கியமா எனக்கு இந்த படத்துல எஸ்பெஷலா எஸ் எஸ் ஆர் சத்யா அவர்களுடைய டாட்டர் ஒரு சீன் இருந்தது. அந்த சீன் வந்து நீங்க கண்டிப்பா இந்த படத்திலேயே வந்து ரொம்ப ஹைலைட்டான சீன் வந்து அந்த சீன் தான். பஷீர் சார் தேவரையாவை பார்த்து ஒரு அந்த ஒரு வார்த்தை கேட்பாங்க, அதுக்காகவே நம்ம தமிழ்நாட்டுல பிறந்ததுக்காக பெருமைப்படணும். அதை நீங்க பார்க்கணும் அந்த படத்தை. எஸ் எஸ் ஆர் சத்யா அவர்களுடைய குழந்தை அப்படியே அப்படியே மீனாட்சி அம்மனுடைய கடாட்சியம் அங்க இருந்திருக்கு அவங்களுக்கு. அவங்க கேட்பாங்க, குழந்தை கேட்பாங்க, தேவரையாவை பார்த்து கேட்பாங்க. அந்த கொஸ்டின் வந்து அது வந்து வந்து நம்ம தமிழ்நாட்டுல பிறந்ததுக்கே ஒரு பெருமை. சமத்துவம், சம உரிமை, சம வாய்ப்பு கொடுக்கக்கூடிய இந்த தமிழ் மண்ணு தான் இரண்டு மாபெரும் தலைவர்களை உலகத்துக்கே காட்டுச்சு. சுவாமி விவேகானந்தரை தத் பெற்றெடுத்தது வங்காளம், தத்தெடுத்தது தமிழ்நாடு. கன்னியாகுமரி அலையில் செதுக்கியதுதான் சிகாகோ உரை. அந்த சிகாகோ உரையை போயிட்டு வேர்ல்டு ரிலிஜன் ஆஃப் பார்லிமெண்ட்ல விவேகானந்தர் பேசினதுனாலதான் இந்தியா தலை நிமிர்ந்தது, சுதந்திர வேள்வி வந்தது. அந்த விவேகானந்தருடைய விவேகானந்தர், ராமகிருஷ்ணர், சாரதா தேவியுடைய பக்தர் தான் நேதாஜியுடைய அம்மா பிரபாவதி அம்மா. பிரபாவதி அம்மா நேதாஜி நேதாஜி அம்மா அந்த அவங்க வந்து ராமகிருஷ்ண மடத்துடைய டிவோட்டி. நேதாஜியை வளர்க்கும் பொழுதே ராமகிருஷ்ண மடத்துக்கு கொண்டு போய் வளர்க்குறாங்க. நேதாஜி வந்து உருவானது விவேகானந்தரை பார்த்து.
அவர் வந்து துறவியாக ஆக வேண்டியவர் நேதாஜி ராமகிருஷ்ண மடத்துல. ஆனா ராமகிருஷ்ண மடம் சொன்னாங்க, நீங்க ஒரு பெரிய வீரரா வருவீங்கன்னு சின்ன வயசுல ஐடென்டிஃபை பண்றாங்க சுவாமி பிரம்மானந்த மகாராஜ் அவர்கள். சப்சிக்வெண்டா நேதாஜி என்ன ஆனார் நம்மளுக்கு எல்லாம் தெரியும். இது ஒரு பக்கம் இருக்க, நேதாஜி வந்து சுதந்திர போராட்டம் பண்ணும் பொழுது சிங்கப்பூர்ல தங்கிட்டு இருக்கும் பொழுது ராமகிருஷ்ண மடத்துல போயிட்டு காலங்காத்தால தியானம் பண்ணுவாரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். இது எதுக்காக இந்த ஹிஸ்டரி சொல்றேன்னா, விவேகானந்தரை சார்ந்துதான் விவேகானந்தரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேவரையா கொடுத்த உரை சாயல்குடியில, சாயல்குடியில கொடுத்த உரை, விவேகானந்தரை பத்தி கொடுத்த உரை மூணு மணி நேரம் பேசியிருக்காரு அந்த மீட்டிங்ல. முப்பத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல நவமணியை கரெக்டா சொல்றாரு. அதே மாதிரி நேதாஜி அவர்கள் விவேகானந்தரை சார்ந்த ஒரு டிவோட்டி. சென்னையில வந்து இன்ட்ரடியூஸ் ஆனதும் விவேகானந்தர் உடைய அருளால அந்த இல்லம் இருக்கே அதெல்லாம் போயிட்டு வந்துட்டு ஒரு இன்ட்ரடியூஸ் ஆறாங்க ரெண்டு பேரும். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தேவரையா வந்து சில்க் போட்டுட்டு இருப்பாரு, அதை எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கதருக்கு மாறி தேவரையாவை பார்க்கும் பொழுது நீங்க பாப்பீங்க, பஷீர் சார் அவர்கள் வந்து தேசிய தலைவர் படத்துல நடையில வள்ளலார் மாதிரியும் சிந்தனையில விவேகானந்தர் மாதிரியும் இருக்கிறத உங்களால ஃபீல் பண்ண முடியும். அந்த மைக்ல பேசும்போது அப்படியே வள்ளலார் மாதிரியே இருப்பாரு பஷீர் ஐயா, அப்படியே தத்ரூபமா. ஒரு சீன் இருக்கும், அதுல வந்து பிரிசன்குள்ள போவார் நினைக்கிறேன், அப்படி டக்குன்னு ஷார்ட் எடுத்திருப்பாங்க. அது பாத்தீங்கன்னா வள்ளலார் மாதிரி அப்படியே ட்ரெஸ் பண்ணி எனக்கே பூரிச்சு போயிடுச்சு. So one of the classic movie. நீங்க எல்லாருமே இது படமா பார்க்காதீங்க, இந்த இந்த படமாகப்பட்டது ஒரு classic contribution to the Tamil history. தமிழ்நாட்டுடைய வரலாறுக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரி இது. என்னுடைய வேண்டுகோள், எல்லாரும் எஸ்பெஷலா குழந்தைங்களோட, சின்ன சின்ன குழந்தைங்களோட போயிட்டு தேவரையாவை பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். தேவரையா ஒரு ஜாதியை சார்ந்தவர் அல்ல, அவர் ஆசிய நாட்டிலேயே பெரிய தலைவர். ஆசிய நாட்டுல, இந்திய நாடுல, ஆசிய நாட்டிலேயே அந்த அளவுக்கு உலகத்துல இருக்கக்கூடிய நாலேஜ ஒரு ஒரு மீட்டிங்ல பேசுறதும், பஷீர் ஐயா வந்து அந்த படத்துல வந்து ஸ்ரீலங்கா பத்தி, ஜெர்மனி பத்தி எல்லாம் பேசியிருப்பார். அதை லோக்கலுக்கு கொண்டு வந்து போய் கனெக்ட் பண்ணியிருப்பார். சோ நேதாஜி இறந்தாரா இல்லையாங்கிற ஒரே உண்மை தெரிந்த ஒரே தலைவர் நம்மளுடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் தான். சோ நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க. நீங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும். தமிழ்நாடு பாட புத்தகத்துல இந்த படத்துக்கு அப்புறம் அந்த ஹிஸ்டரியை வந்து அந்த படத்தை ரெஃபர் பண்ணியே பாட புத்தகத்துல வரணுங்கிற கோரிக்கையை நீங்க வைக்கணும். அது கண்டிப்பா நடக்கும். எல்லாம் உள்ள இறைவனை, அந்த வள்ளலாரையும் விவேகானந்தரையும் வேண்டி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும், ஒரு ஒரு வீட்டுக்குள்ள போய் சேரணுங்கிறத தாழ்மையா நான் வேண்டுக்கிறேன். நீங்க தான் அந்த வெற்றி அடைஞ்சு கொடுக்கணும். நன்றி, மிக நன்றி.